செங்கல்பட்டு மாவட்டம் செய்யூர் சட்டமன்ற தொகுதிக்குட்பட்ட பவுஞ்சூர் ஊராட்சியில் ஒன்றிய குழு பெருந்தலைவர் சாந்தி ராமச்சந்திரன் தலைமையில் மக்களுடன் முதல்வர் திட்ட முகாம் நடைபெற்றது. இதில் சிறப்பு அழைப்பாளர்களாக காஞ்சிபுரம் நாடாளுமன்ற உறுப்பினர் ஜி. செல்வம், விடுதலை சிறுத்தைகள் கட்சியின் செய்யூர் சட்டமன்ற உறுப்பினர் பனையூர் மு. பாபு, துணை ஆட்சியர் ராஜன் பாபு ஆகியோர் கலந்து கொண்டு மக்களுடன் முதல்வர் முகாமை தொடங்கி வைத்து பயனாளிகளுக்கு நலத்திட்ட உதவிகளை வழங்கினர். இந்நிகழ்ச்சியில் செய்யூர் வட்டாட்சியர் சரவணன், ஒன்றிய கவுன்சிலர் சுஜாதா, ஊராட்சி மன்ற தலைவர்கள் வெளிக்காடு ஏழுமலை, சுசீலா வெங்கடேசன் உள்ளிட்ட பலர் கலந்து கொண்டனர். செங்கல்பட்டு மாவட்டம் செய்யூர் மற்றும் கீழ்மருவத்தூர் பகுதிகளில் மக்களுடன் முதல்வர் திட்டத்தின் கீழ் பொதுமக்களிடம் மனு வாங்கும் நிகழ்ச்சி செய்யூர் வட்டாட்சியர் சரவணன் தலைமையில் நடைபெற்றது. இதில் சிறப்பு அழைப்பாளர்களாக விடுதலை சிறுத்தைகள் கட்சியின் செய்யூர் சட்டமன்ற உறுப்பினர் பனையூர் மு. பாபு, துணை ஆட்சியர் ராஜன் பாபு, வருவாய் கோட்டாட்சியர் தியாகராஜன் ஆகியோர் கலந்து கொண்டு பொதுமக்களிடமிருந்து பல்வேறு மனுக்களை பெற்றுக் கொண்டனர். இந்நிகழ்ச்சியில் ஒன்றிய பெருந்தலைவர்கள் ஒன்றிய ஏழுமலை, சாந்தி, ஒன்றிய செயலாளர்கள் எம்.எஸ். பாபு, சிற்றரசு உள்ளிட்ட பலர் கலந்து கொண்டனர். சென்னை கொரட்டூர் தமிழ்நாடு வீட்டு வசதி வாரிய பகுதியைச் சேர்ந்தவர்கள் கார்த்திக் ஐஸ்வர்யா தம்பதியினர். கடந்த 2019ஆம் ஆண்டு காதல் திருமணம் செய்து கொண்ட இவர்களுக்கு அவ்வப்போது மனக்கசப்பு ஏற்பட்டு வந்துள்ளது. இந்நிலையில் அடையாறு பகுதியில் உள்ள தனியார் நிறுவனத்தில் பணியாற்றி வந்த ஐஸ்வர்யாவிற்கு அதே நிறுவனத்தில் தங்கி பணிபுரிந்து வந்த சிவகங்கை மாவட்டத்தைச் சேர்ந்த முகமது மர்ஷூக் என்பவருடன் பழக்கம் ஏற்பட்டு நாளடைவில் இருவரும் காதலித்து வந்ததாக தெரிகிறது. இந்நிலையில் கணவனுடன் ஏற்பட்ட மனக்கசப்பினால் ஐஸ்வர்யா முகமது மர்சூக்கிடம் தன்னை திருமணம் செய்து கொள்ளுமாறு கூறி வற்புறுத்தி வந்துள்ளார். இதற்கு முகமது மர்சூக் மறுப்பு தெரிவித்ததை அடுத்து மன உளைச்சலில் இருந்த ஐஸ்வர்யா கடந்த ஆண்டு டிசம்பர் 3ஆம் தேதி தனது வீட்டில் தூக்கிட்டு தற்கொலை செய்து கொண்டார். திருமணமான 5 ஆண்டுகளில் ஐஸ்வர்யா தற்கொலை செய்து கொண்டதால் இந்த வழக்கு RTO விசாரணைக்கு மாற்றப்பட்டு அம்பத்தூர் சரக உதவி ஆணையர் கிரி மற்றும் RTO தலைமையில் தீவிரமாக விசாரணை நடைபெற்று வந்தது. இந்நிலையில் ஐஸ்வர்யாவின் கள்ளக்காதலன் முகமது மர்சூக்கை கொரட்டூர் போலீசார் கைது செய்துள்ளனர். மேலும் தலைமறைவாக உள்ள ஐஸ்வர்யாவின் கணவர் கார்த்திகை தேடி வருகின்றனர். தூத்துக்குடி அருகே உள்ள பொட்டல்காடு பகுதியைச் சேர்ந்தவர் ஆர்யா பழுதுபார்க்கும் வீரராக பயிற்சி எடுத்து வருகிறார். இந்நிலையில் சாதனை படைக்க வேண்டும் என்ற நோக்கத்தில் கடந்த 15ஆம் தேதி 30 கிலோ எடையை முதுகில் சுமந்தபடி 1 மணி நேரம் 376 முறை ஷிப்பிங் செய்து உலக சாதனை படைத்தார். மேலும் கராத்தே தற்காப்பு கலையில் பயன்படுத்தப்படும் நிஞ்சாக் எனும் தற்காப்பு ஆயுதத்தை 1 மணி நேரம் 2 கைகளால் சுழற்றியபடியும் பின்னர் 34 நிமிடம் ஒரு கையால் நிஞ்சாக் தற்காப்பு ஆயுதத்தை சுழற்றியபடி உலக சாதனை படைத்துள்ளார். இவரது இந்த சாதனையை நோபல் உலக சாதனை நிறுவனம் அங்கீகரித்து சான்றிதழ் மற்றும் பதக்கங்களை வழங்கி கௌரவப்படுத்தியுள்ளது. இந்நிலையில் மாநகராட்சி மேயர் ஜெகன் பெரியசாமி சாதனை இளைஞர் மற்றும் அவரது பெற்றோரை மாநகராட்சி அலுவலகத்திற்கு நேரில் வரவழைத்து சாதனை மாணவனுக்கு சால்வை மற்றும் பதக்கங்களை வழங்கி கௌரவப்படுத்தியதுடன் சாதனையை பாராட்டினார். கன்னியாகுமரி மாவட்டம் அசோசியேஷன் கவுன்சிலிங் சிவில் இன்ஜினியரிங் சங்கம் சார்பில் ஆண்டுதோறும் கட்டுமான பொருட்களின் கண்காட்சி நடத்தப்பட்டு வருகிறது. அந்த வகையில் இந்த ஆண்டுக்கான கட்டுமான பொருட்களின் கண்காட்சி நாகர்கோவில் பெருமாள் திருமண மண்டபத்தில் தொடங்கியது. இதனை நாகர்கோவில் மாநகராட்சி ஆணையர் நிஷாந்த் கிருஷ்ணா குத்துவிளக்கேற்றி தொடக்கி வைத்தார். இதனைத் தொடர்ந்து செய்தியாளர்களை சந்தித்த கட்டுமான கண்காட்சியின் தலைவர் கோவிந்தன், தற்போது தமிழக அரசு கொண்டு வந்துள்ள கலைஞரின் கனவு திட்டமானது தமிழகத்தை அடுத்த கட்டத்திற்கு எடுத்து செல்லக்கூடியதாக இருக்கிறது என்றும், தமிழக அரசு தங்களை போன்ற பொறியாளர்கள் சங்கத்தினரிடம் கலைஞரின் கனவு திட்டத்தில் இணைந்து கட்டிடம் கட்ட முன்வந்தால் குறைந்த செலவில் தரமாக கட்டிடங்களை கட்டிக் கொடுக்க தயாராக இருப்பதாகவும் தெரிவித்தார். நடிகர் ரஜினிகாந்த் தற்போது லோகேஷ் கனகராஜ் இயக்கத்தில் புதிதாக கூலி திரைப்படத்தில் நடித்து வருகிறார். இந்த திரைப்படத்தின் ஃபர்ஸ்ட் லுக் போஸ்டர் வெளியான நிலையில் நடிகர் ரஜினிகாந்தின் தோற்றம் பலரையும் வெகுவாக கவர்ந்தது. இந்நிலையில் திருப்பூர் மாவட்டம் உடுமலையைச் சேர்ந்த ரஜினி ரசிகரான மண்பாண்ட கலைஞர் ரஞ்சித் என்பவர் களிமண் மூலம் நடிகர் ரஜினிகாந்தின் கூலி திரைப்பட ஃபர்ஸ்ட் லுக் போஸ்டர் தோற்றத்தை களிமண்ணால் உருவாக்கியுள்ளார். கள்ளக்குறிச்சி மாவட்டம் உளுந்தூர்பேட்டை அருகே உள்ள இருந்தை கிராமத்தின் காலனி பகுதியில் 500க்கும் மேற்பட்ட குடும்பங்கள் வசித்து வருகின்றனர். இப்பகுதி மக்களுக்கு மாதங்குளம் கேபி பகுதியில் போடப்பட்டுள்ள ஆழ்துளை கிணற்றிலிருந்து மேல்நிலை நீர்த்தேக்க தொட்டிக்கு தண்ணீர் ஏற்றப்பட்டு பிறகு தினமும் காலையில் குடிநீர் விநியோகம் செய்யப்படுகிறது. இந்த தண்ணீர் உப்பு கலந்ததும் பாசி கலந்தும் வருவதால் இதனை பயன்படுத்தும் அப்பகுதி மக்களுக்கு தோல் சம்பந்தமான நோய்கள் ஏற்படுவதுடன் உடல் முழுவதும் அரிப்பு, சொறி சிரங்கு மற்றும் வறண்டு போதல் போன்ற பிரச்சினைகள் உள்ளதாக குற்றம் சாட்டுகின்றனர். எனவே நீரின் தன்மையை பரிசோதித்து தண்ணீரில் வேறு ஏதேனும் கனிமங்கள் கலந்துள்ளதா என்பதை கண்டறிந்து காலனி பகுதிக்கு வேறு இடத்தில் போர்வெல் போட்டு தண்ணீரை குடிப்பதற்கு உகந்ததாக தர வேண்டும் என்று அப்பகுதி மக்கள் கோரிக்கை விடுத்துள்ளனர். சிவகங்கை அரண்மனை வாசல் பகுதியில் பல்வேறு கோரிக்கைகளை வலியுறுத்தி தீண்டாமை ஒழிப்பு முன்னணி மற்றும் தலித் அமைப்புகள் சார்பில் மாவட்ட தலைவர் முத்துராமலிங்க பூபதி தலைமையில் ஆர்ப்பாட்டம் நடைபெற்றது. இந்த ஆர்ப்பாட்டத்தில் விஷவாயு மரணங்களுக்கு சட்டப்படியான நிவாரணம் ரூபாய் 30 லட்சம் வழங்க வேண்டும், மனித கழிவுகளை அகற்றிட தொழிலாளர்களை பணிக்கு அமர்த்துவதை தடை செய்தல் மற்றும் மறுவாழ்வு திட்டத்தை 2013 படி உடனடியாக செயல்படுத்த வேண்டும், சாதி ஆணவ படுகொலைகளை தடுக்க தனிச்சட்டம் நிறைவேற்ற வேண்டும் உள்ளிட்ட பல்வேறு கோரிக்கைகள் வலியுறுத்தப்பட்டன.
நீலகிரி மாவட்டம் கூடலூர் பகுதியில் ஊட்டி மைசூர் தேசிய நெடுஞ்சாலையில் ரஜினி என்பவர் ஹீல்ஸ் ஃபுட்வேர் எனும் செருப்பு கடை நடத்தி வருகிறார். செருப்பு கடையின் மேல் பகுதியில் கடையின் குடோன் உள்ளது. இந்நிலையில் குடோனில் திடீரென தீப்பிடித்து எரிய தொடங்கி தீ மளமளவென பரவி அருகிலிருந்த மாசாணி துணிக்கடை குடோனில் பரவியது. இதுகுறித்து தகவல் அறிந்து சம்பவ இடத்திற்கு சென்ற தீயணைப்புத் துறையினர் தீயை அணைக்கும் பணியில் ஈடுபட்டனர். மேலும் தீ பற்றியதற்கான காரணம் குறித்து கூடலூர் காவல்துறையினர் விசாரணை மேற்கொண்டு வருகின்றனர். திருச்சி மத்திய பேருந்து நிலையம் அருகில் உள்ள தனியார் திருமண மண்டபத்தில் திருச்சி ஒருங்கிணைந்த மாவட்ட காங்கிரஸ் செயல் வீரர்கள் கூட்டம் தமிழக காங்கிரஸ் தலைவர் செல்வ பெருந்தகை தலைமையில் நடைபெற்றது. இக்கூட்டத்தில் பேசிய அவர், தற்போது ராகுல்காந்தியின் காலத்தில் காங்கிரஸ் ஒரு மிகப்பெரிய பரிமாண வளர்ச்சியை அடைந்திருக்கிறது என்றும், இன்றைக்கு பாஜக தலைவர்கள் அவரது கேள்விகளுக்கு பதிலளிக்க முடியாமல் திக்கி முக்காடுகிறார்கள் என்றும் தெரிவித்தார்.
எதிர்கட்சியெல்லாம் திக்கு முக்காடுகின்றன. குறிப்பாக பாரதிய ஜனதா கட்சி, RSS உடைய சங் பரிவார் பதில் சொல்ல முடியவில்லை. அவர் சித்தாந்த ரீதியாக கேள்வி கேட்கிறார், மக்களுக்கான கேள்வியாக கேட்கிறார், இந்த தேசத்தின் குரலாக இருக்கிறார், இந்த தேசத்துடைய முகமாக இருக்கிறார். பதில் சொல்ல அங்கே திணறுகிறார்கள். இது ஒரு பரிணாம வளர்ச்சி. நான் தொடர்ந்து 4 மாதங்களாக நம்முடைய IT wing social மீடியால கூர்ந்து கவனித்துட்டு வரேன். தலைவர் ராகுல் காந்தி பேசினா யார் யாரெல்லாம் லைக் போடுவாங்க, யார் யாரெல்லாம் ஃபார்வர்ட் பண்ணுவாங்க. ஆனால் தலைவர் ராகுல் காந்தி அவர்கள் நாடாளுமன்றத்தில் எதிர்க்கட்சி தலைவராக பொறுப்பேற்று ஒரு நாள் உரை, இந்த ஒரே ஒரு நாள் உரையில யார் யாரெல்லாம் போடுகிறார்கள் தெரியுமா? நம்ம யார் எதிர்த்தார்களோ, சித்தாந்த ரீதியாக நம்ம யார் ஏற்றுக்கொள்ளவில்லையோ, இவர்கள் எல்லாம் இப்பொழுது லைக் போடுகிறார்கள், தலைவர் ராகுல் காந்திக்கு ஃபார்வர்ட் செய்கிறார்கள், அதில் பதிவு போடுகிறார்கள் என்றால் இதுதான் பரிணாம வளர்ச்சி. அரசியலிலே பொது வாழ்க்கையிலே எவ்வளவு பெரிய மாற்றங்கள் வரலாம். அந்த மாற்றங்கள் இப்பொழுது தலைவர் ராகுல் காந்தி அவர்களால் இந்திய தேசத்தில் ஏற்பட்டுக் கொண்டிருக்கிறது.
திருவள்ளூர் மாவட்டம் பெருமாள் கோவில் சன்னதி தெருவில் வசித்து வருபவர் ஜெயராமன். இவரது வீட்டிலிருந்த மின்சாதன பொருட்கள் திடீரென எரிய தொடங்கியுள்ளது. இதுகுறித்து திருவள்ளூர் தீயணைப்புத் துறைக்கு தகவல் தெரிவிக்கப்பட்டது. அதன் பேரில் சம்பவ இடத்திற்கு வந்த தீயணைப்புத் துறையினர் நீண்ட நேரம் போராடி தீயை அணைத்தனர். மின்கசிவின் காரணமாக இந்த தீ விபத்து ஏற்பட்டதாக போலீசாரின் முதற்கட்ட விசாரணையில் தெரியவந்துள்ளது. மேலும் இந்த தீ விபத்தில் வீட்டிலிருந்த மின்சாதன பொருட்கள் எரிந்து நாசமாகின. தூத்துக்குடி மாவட்டம் கோவில்பட்டி அருகே உள்ள மூப்பன்பட்டி பகுதியில் கடந்த சில தினங்களுக்கு முன்பு வேன் ஓட்டுநர் மாடசாமி கொலை செய்யப்பட்டார். இது தொடர்பாக கிழக்கு காவல் நிலைய போலீசார் வழக்கு பதிவு செய்து கொலை சம்பவத்தில் ஈடுபட்டவர்களை தேடி வந்தனர். இந்நிலையில் மூப்பம்பட்டி பகுதியைச் சேர்ந்த முகில்ராஜ், கோபி, உருளைக்குடி பகுதியைச் சேர்ந்த சின்னசாமி மற்றும் சண்முகநகர் பகுதியில் சேர்ந்த 17 வயதுக்குட்பட்ட சிறுவன் கௌதம் ஆகிய 4 பேரை கைது செய்து நீதிமன்றத்தில் ஆஜர்படுத்தி சிறையில் அடைத்தனர்.
அரியலூர் மாவட்டத்தின் புதிய மாவட்ட ஆட்சியராக ரத்தினசாமி பொறுப்பேற்கும் நிகழ்ச்சி மாவட்ட ஆட்சியர் அலுவலகத்தில் இன்று நடைபெற்றது. இதனையடுத்து புதிதாக பொறுப்பேற்றுக் கொண்ட மாவட்ட ஆட்சியருக்கு அனைத்து துறை அரசு அதிகாரிகள் மற்றும் பணியாளர்கள் வாழ்த்துக்களை தெரிவித்தனர். பின்னர் செய்தியாளர்களிடம் பேசிய மாவட்ட ஆட்சியர் ரத்தினசாமி, அரியலூர் மாவட்டத்தின் வளர்ச்சிக்கு முக்கியத்துவம் வழங்கி தமிழக அரசின் திட்டங்களை செயல்படுத்த உரிய நடவடிக்கை எடுக்கப்படும் என தெரிவித்தார். மதுரை கிழக்கு ஊராட்சி ஒன்றியம் காதக்கிணறு பகுதியில் உள்ள ஆரியன் மகாலில் மக்களுடன் முதல்வர் திட்ட முகாமை வணிக வரி மற்றும் பத்திரப்பதிவுத்துறை அமைச்சர் மூர்த்தி தொடங்கி வைத்தார். பின்னர் பேசிய அமைச்சர் மூர்த்தி, பட்டா மாறுதல், வீட்டு வரி, சாலை வசதி, சாக்கடை, மின்விளக்கு, குடிநீர் போன்ற மனுக்கள் மீது விரைவில் நடவடிக்கை மேற்கொண்டு பொதுமக்களின் கோரிக்கைகள் நிறைவேற்றப்படும் என்று தெரிவித்தார். இந்நிகழ்வில் சோழவந்தான் சட்டமன்ற உறுப்பினர் வெங்கடேசன், மாவட்ட ஊராட்சித் தலைவர் சூரியகலா கலாநிதி, கிழக்கு ஊராட்சி ஒன்றிய குழு தலைவர் மணிமேகலை உள்ளிட்ட பலர் கலந்து கொண்டனர். திருச்சி மாவட்டம் லால்குடி அருகே உள்ள திருமணமேடு பகுதியைச் சேர்ந்தவர் சூர்யா. இந்நிலையில் சூர்யாவும் அவரது நண்பர் முருகனும் சமயபுரம் பகுதியில் உள்ள உணவகத்திற்கு உணவு அருந்துவதற்காக இருசக்கர வாகனத்தில் சென்றுவிட்டு மீண்டும் திருமணமேடு பகுதியை நோக்கி சென்று கொண்டிருந்துள்ளனர். அப்போது துறையூர் அடுத்து பங்குனி வாய்க்கால் அருகே சென்றபோது இருசக்கர வாகனம் நிலை தடுமாறி சாலையோரம் இருந்த தடுப்பு கட்டையில் மோதி விபத்துக்குள்ளானது. இதில் இருவரும் தூக்கி வீசப்பட்டதில் பலத்த காயமடைந்தனர். பின்னர் அவ்வழியாக சென்ற இருவர் பள்ளத்தில் கிடந்தவர்களை மீட்டனர். அப்போது சூர்யா உயிரிழந்தது தெரியவந்தது. மேலும் முருகனை மீட்ட பொதுமக்கள் சிகிச்சைக்காக அரசு மருத்துவமனைக்கு ஆம்புலன்ஸ் மூலம் அனுப்பி வைத்தனர். பின்னர் இதுகுறித்து தகவல் அறிந்து சம்பவ இடத்திற்கு சென்ற சமயபுரம் போலீசார் சூர்யாவின் உடலை கைப்பற்றி பிரேத பரிசோதனைக்காக அனுப்பி வைத்து இவ்விபத்து குறித்து வழக்கு பதிவு செய்து விசாரணை மேற்கொண்டு வருகின்றனர். சிவகங்கை மாவட்டம் நாட்டரசன் கோட்டை அருகே சிவகங்கையிலிருந்து தேவக்கோட்டை சென்ற அரசு போக்குவரத்து கழக பேருந்தும் தொண்டியிலிருந்து மதுரை நோக்கி சென்ற அரசு போக்குவரத்து கழக பேருந்தும் அடுத்தடுத்து பழுதாகி நடுவழியில் நின்றதால் பயணிகள் அவதிக்குள்ளாகினர். இதனால் பேருந்தில் வந்த பயணிகள் நீண்ட நேரம் காத்திருந்தும் மாற்று பேருந்து வராததால் அவ்வழியாக சென்ற சரக்கு வாகனத்தில் பெண்களும் கல்லூரி மாணவிகளும் ஏறிச் சென்றனர். இந்நிலையில் சிவகங்கை போக்குவரத்து பணிமனையில் போதிய ஊழியர்கள் இல்லாததும் காலி பணியிடங்களை நிரப்பாத காரணத்தால் பேருந்துகளை பராமரிப்பதில் இழுபறி நிலை நீடித்து வருவதாக கூறப்படுகிறது. எனவே தமிழக அரசும் அரசு போக்குவரத்து கழக அதிகாரிகளும் உடனடியாக நடவடிக்கை எடுத்து பேருந்துகளை முறையாக பராமரிக்க வேண்டும் என பொதுமக்கள் கோரிக்கை விடுத்துள்ளனர். மதுரை அண்ணாநகர் பகுதியில் மாஞ்சோலை தொழிலாளர்களின் வாழ்வுரிமையை பாதுகாக்க வலியுறுத்தி ஆர்ப்பாட்டம் நடைபெற்றது. மாஞ்சோலை தொழிலாளர் வாழ்வுரிமை பாதுகாப்பு கூட்டமைப்பின் சார்பில் நடைபெற்ற இந்த ஆர்ப்பாட்டத்தில் மாஞ்சோலை, காக்காச்சி, நாலுமுக்கு ஊத்து மற்றும் குதிரைவெட்டி பகுதிகளில் அமைந்துள்ள எஸ்டேட்டுகளை தமிழ்நாடு அரசின் கட்டுப்பாட்டில் உள்ள தமிழ்நாடு தேயிலை தோட்டக்கலை கழகம் ஏற்று அங்குள்ள தொழிலாளர்களின் வாழ்வாதாரத்தை உத்தரவாதப்படுத்த வேண்டும் என்றும் தொழிலாளர்களுக்கு 25 லட்சம் இழப்பீடு வழங்க வேண்டும் உள்ளிட்ட கோரிக்கைகளை வலியுறுத்தி கண்டன கோஷங்களை எழுப்பினர்.
மாஞ்சோலை தேயிலை தோட்டங்களில் இருந்து மக்களை உடனடியாக வெளியேற்றும் நடவடிக்கை இப்போது இங்கே நடந்து கொண்டிருக்கிறது. அதற்காக வழக்கு நீதிமன்றத்தில் தாக்கலாகி இருக்கிறது. ஆனால் இன்றைக்கு யதார்த்தமாக கடந்த 5 நாட்களாக மாஞ்சோலை பகுதியில் மின்சாரம் இல்லை, மக்களுக்கு குடிநீர் இல்லை, மக்களை தொடர்பு கொள்ள முடியாத அளவுக்கு அது அவர்கள் ஒரு கட்டுப்பாட்டுக்குள் வைக்கப்பட்டிருக்கிற சூழலில் மாஞ்சோலை மக்களுக்காக அவர்களுடைய வாழ்வுரிமை மீட்பதற்காக இங்கே மதுரையிலே இந்த கண்டன ஆர்ப்பாட்டம் நடந்து கொண்டிருக்கிறது. தமிழ்நாடு அரசு உடனடியாக தலையிட்டு தமிழ்நாடு தேயிலை தோட்ட கழகத்தின் கீழ் மாஞ்சோலையை எடுத்து மாஞ்சோலை தொடர்ந்து அங்கே தேயிலை வேலை நடந்து அங்கு உள்ள மக்களை, தொழிலாளர்களை, அந்த ஊர் மக்களை காக்க வேண்டும் என்றும், அவர்களுக்கு தலா 25 லட்சம் ரூபாய் இழப்பீடு கொடுக்க வேண்டும் என்றும்.
விழுப்புரம் மாவட்டம் செஞ்சி அடுத்த ஆலம்பூண்டி பகுதியில் இயங்கி வரும் ஸ்ரீ ரங்கபூபதி கல்வி குழுமத்தின் சார்பில் கல்வியியல் கல்லூரி மற்றும் நர்சிங் கல்லூரி மாணவர்களுக்கு 17ஆம் ஆண்டு பட்டமளிப்பு விழா நடைபெற்றது. இந்த விழாவில் கல்லூரியின் தாளாளர் வழக்கறிஞர் ரங்கபூபதி கலந்து கொண்டு 2018-2020 கல்வியாண்டில் கல்வி பயின்ற 500க்கும் மேற்பட்ட மாணவ மாணவிகளுக்கு பட்டங்களை வழங்கி சிறப்பித்தார். இந்நிகழ்வில் கல்லூரியின் செயலாளர் வழக்கறிஞர் ஸ்ரீபதி உள்ளிட்ட துறை தலைவர்கள், பேராசிரியர்கள், மாணவ மாணவிகள் என ஏராளமானோர் கலந்து கொண்டனர். கடலூர் மாவட்ட ஆட்சியராக பணிபுரிந்த அருண் தம்புராஜ் பணி மாறுதல் பெற்று சுகாதாரத்துறை திட்ட இயக்குநராக நியமிக்கப்பட்டதை அடுத்து கடலூர் மாவட்டத்தின் புதிய ஆட்சியராக CP Aditya Senthilkumar பொறுப்பேற்றுக் கொண்டார். பின்னர் செய்தியாளர்களிடம் பேசிய அவர், பொதுமக்களின் குறைகளை விரைவாகவும் நிறைவாகவும் தீர்ப்பதற்கு அதிக முன்னுரிமை அளிக்கப்படும் என்றும், அரசின் அனைத்து திட்டங்களையும் அனைத்து மக்களுக்கும் கிடைக்க, குறிப்பாக ஏழை எளிய மக்களுக்கு திட்டங்கள் கொண்டு சேர உழைப்பேன் என்றும் தெரிவித்தார். சென்னை தண்டையார்பேட்டை வரதராஜ பெருமாள் கோவில் தெருப்பகுதியில் ஸ்ரீ மருத்துவமனை செயல்பட்டு வருகிறது. இம்மருத்துவமனையின் வெளியில் செயல்படும் மருந்தகத்தின் கல்லாப்பெட்டியிலிருந்த 10,000 ரூபாய் பணம் காணாமல் போனதைக் கண்டு அதிர்ச்சியடைந்த மருந்தக ஊழியர்கள் காவல் நிலையத்தில் புகார் அளித்தனர். அதன் பேரில் தண்டையார்பேட்டை போலீசார் வழக்கு பதிவு செய்து விசாரணை மேற்கொண்டனர். விசாரணையில் வண்ணாரப்பேட்டை காட்பாடா பகுதியைச் சேர்ந்த செல்லக்குட்டி என்பவர் ஊழியர்கள் உறங்கிய சமயத்தில் பணத்தை திருடி சென்றது தெரியவந்தது. இதனையடுத்து செல்லக்குட்டியை கைது செய்த போலீசார் நீதிமன்றத்தில் ஆஜர்படுத்தி சிறையில் அடைத்தனர்.